thoothukudi Korampallam குளம் உடைந்து ஊர்களுக்குள் தண்ணீர் புகுந்ததை அடுத்து மக்கள் பெரும் அவதியடைந்து வருகின்றனர். குளம் உடைந்து சாலையில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய அந்த காட்சியை நாம் பார்த்து வருகிறோம். thoothukudi யில் உள்ள கோரம்பள்ளம் குளம் உடைப்பு ஏற்பட்டு தற்போது சாலையில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இந்த தண்ணீரானது ஊருக்குள் புகுந்ததால் ஊர் மக்கள் கடும் பாதிப்பை சந்தித்து வருகின்றனர். அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்து வருகிறோம். thoothukudi யில் அதி கனமழை பெய்து வரக்கூடிய சூழலில் கோரம்பள்ளம் குளத்தின் கரை உடைப்பு ஏற்பட்டு சாலையில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இந்த தண்ணீரானது ஊருக்குள் புகுந்ததை அடுத்து ஊர் மக்கள் பெரும் பாதிப்பை சந்தித்து வருகின்றனர். கோரம்பள்ளம் குளத்தின் அணை உடைந்து கரை உடைந்து தற்போது ஊருக்குள் தண்ணீர் புகுந்திருக்கிறது. சாலையில் ஆர்ப்பரித்து கொட்டக்கூடிய இந்த தண்ணீரானது ஊருக்குள் புகுந்ததால் பொதுமக்கள் அவதியடைந்திருக்கின்றனர். thoothukudi யில் உள்ள கோரம்பள்ளம் குளத்தின் கரையில் உடைப்பு ஏற்பட்டு தண்ணீரானது சாலையில் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. தண்ணீரானது ஊருக்குள் புகுந்துள்ளதை அடுத்து மக்கள் அவதியடைந்திருக்கக்கூடிய சூழலில் கரையின் உடைப்பை சரி செய்ய வேண்டும் என்பது மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்து வருகிறோம். thoothukudi யில் உள்ள கோரம்பள்ளம் குளம் உடைந்து ஊருக்குள் தண்ணீர் புகுந்திருக்கிறது. இதையடுத்து மக்கள் கடும் பாதிப்பை சந்தித்து வருகின்றனர். ஏற்கனவே 36 மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்து வரக்கூடிய சூழலில் மக்கள் வீடுகளை விட்டு வெளியே வர முடியாமல் தவித்து வரக்கூடிய சூழலில் தற்போது கோரம்பள்ளத்தின் குள கரை உடைந்து தண்ணீரானது ஊருக்குள் புகுந்திருக்கிறது. மக்கள் மேலும் இன்னல்களை சந்தித்து வரக்கூடிய இந்த சூழலில் கரையின் உடைப்பை சரி செய்ய வேண்டும் என்பது அந்த பகுதி மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் செல்வராஜ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் செல்வராஜ், தற்போது thoothukudi கோரம்பள்ளம் குளத்தின் கரை உடைப்பு ஏற்பட்டு தற்போது தண்ணீர் ஊருக்குள் புகுந்திருக்கிறது. இது குறித்தான கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
நிச்சயமாக வினோத், thoothukudi மாவட்டத்தில் வந்து கடந்த 2 தினங்களாகவே மிக கனமழை என்பது பெய்து வந்தது. thoothukudi மாநகர் மற்றும் புறநகர் பகுதியிலும் இந்த மழை என்பது அந்த பகுதியில் வந்து பல்வேறு இடங்களில் வந்து குடியிருப்பு பகுதியில் வெள்ள நீர் வந்து சூழ்ந்துள்ளது. இதனால் அந்த பகுதி மக்கள் பெரிய வெளியே வர முடியாமல் தவித்துக் கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில் thoothukudi மாவட்டம் கோரப்பள்ளம் பகுதியில் உள்ள குளம் என்பது சற்று முன் அந்த கரை என்பது உடைந்துள்ளது. அந்த கரை உடைந்து அந்த அருகில் உள்ள அந்த கிராமங்களுக்குள் தண்ணீர் என்பது புகுந்து கொண்டு வருகிறது. மிக அதிகமான தண்ணீர் என்பது அந்த பகுதிக்கு சென்று கொண்டு வருகின்றன. குறிப்பாக அந்த பகுதி முழுவதுமே வந்து வெள்ளக்காடாகவே காட்சியளித்துக் கொண்டு வருகிறது. ஏனென்றால் ஏற்கனவே அந்த பகுதியை சேர்ந்த கிராம மக்கள் பல மாதங்களுக்கு முன்பாக மாவட்ட ஆட்சித்தலைவரும் தங்களுடைய குளங்களை வந்து தூர்வார வேண்டும், மேலும் கரையை பலப்படுத்தப்பட வேண்டும் என தெரிவித்திருந்தார்கள். ஆனால் இந்த கனமழையின் காரணமாக பல்வேறு இடங்களில் இந்த குளத்தின் கரை என்பது உடைந்துள்ளது. இந்த நிலையில்தான் கோரப்பள்ளம் உள்ள குளமும் உடைக்கப்பட்டு அந்த தண்ணீர் என்பது அது ஊருக்குள் புகுந்து வருகிறது. இதனால் அங்குள்ள கிராம மக்கள் ஒரு மிகப்பெரிய சிரமத்துக்கு ஆளாகியுள்ளார்கள்.
உடனடியாக பொதுப்பணித்துறையினர் மணல் மூடைகளின் மூலம் அந்த கரையை செப்பனிட செய்ய வேண்டும். ஏன்னா அந்த தற்காலிகமாக அந்த மணல் மூடைகளை கொண்டு அடைத்தால் மட்டும்தான் அந்த தண்ணீர் வெளியே செல்லாமல் இருக்கும். அந்த தண்ணீர் வெளியே செல்வதன் மூலமாக அந்த குடியிருப்பு பகுதிக்குள் அந்த தண்ணீர் சூழ்ந்துள்ளதால் பொதுமக்கள் ஒரு மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகிறார்கள். வினோத்.
செல்வராஜ், தற்போது இந்த குளமானது உடைந்து தண்ணீர் ஊருக்குள் புகுந்திருக்கக்கூடிய சூழலில் ஊரில் இருக்கக்கூடிய மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்த ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா? மாவட்ட நிர்வாகம் அந்த பகுதிக்கு விரைந்திருக்கிறதா? ஏதேனும் உதவி ஒத்தாசைகளை செய்வதற்கு அவர்கள் முன்னேற்பாடுகளை செய்திருக்கிறார்களா? தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
இல்ல, நிச்சயமாக எல்லா மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் அதிகாரிகள் நினைப்பது என்னவென்றால் சென்னையை போலதான். ஏன்னால் மழை பெய்தால் இந்த தண்ணி என்பது ஒரு 2 அல்லது 3 நாட்களுக்கு அந்த குடியிருப்பு பகுதியில் நிற்கும். இல்லை என்றால் அதன் பிறகு அந்த தண்ணீர் சென்றுவிடும் என தெரிவித்து கொண்டு வருகிறார்கள். மக்களுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை ஏன்னா வானிலை மையம் என்பது கடந்த சில தினங்களுக்கு முன்பாகவே நெல்லை, thoothukudi, கன்னியாகுமரி மற்றும் தென்காசி ஆகிய மாவட்டங்கள்ல வந்து கனமழைக்கான வாய்ப்பு இருக்காகவும் அதி கனமழை பெய்யக்கூடும் என்பதும் கிட்டத்தட்ட ஒரு 4 நாட்களுக்கு முன்பே இந்த தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்பது எடுத்துக்கொண்டிருக்க வேண்டும். ஏனென்றால் எந்த வழியாக இந்த குளம் உடைந்தால் எந்த அளவுக்கு மக்களை பாதுகாக்க முடியும், அவர்களை அப்புறப்படுத்துவதற்கு எந்த மாதிரி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும், மணல் மூடைகள் மிக தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும். ஏன்னா ஒவ்வொரு அதி கனமழையின் காரணமாக ஒவ்வொரு பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் அந்த மணல் மூடைகளை தயார் செய்து வைத்திருந்தாலே போதும். தற்போது கரை உடைந்தாலே அந்த பகுதியில் மணல் மூடைகளை போட்டு அந்த தண்ணீர் ஊருக்குள் வராமல் இருப்பதற்காக நடவடிக்கை எடுப்பார்கள். ஆனால் இதுவரை எந்த அதிகாரிகளும் அந்த பகுதியில் வந்து கண் பார்க்கவில்லை. தொடர்ந்து அந்த பகுதி மக்கள் வந்து தங்களுடைய எங்கள் பகுதிக்குள் அதிகமாக குளம் உடைந்து தண்ணீர் வந்து கொண்டிருப்பதால் நாங்கள் தத்தளித்துக் கொண்டு வருகிறோம், இங்கே பகுதியிலிருந்து வெளியே வர முடியாத சூழ்நிலை இருப்பதாக பலர் நம்மிடம் தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். தொடர்ந்து அந்த பகுதியில் வந்து போர்க்கால அடிப்படையில் மணல் மூடைகளை தயார் செய்து அந்த குளத்தில் உள்ள தண்ணீர் ஊருக்குள் போகாமல் இருப்பதற்கு உடனே நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் அந்த கிராம மக்களை உடனடியாக மீட்டு வேறு ஒரு முகாமுக்கு அழைத்து செல்ல வேண்டும் எனவும் பொதுமக்கள் தங்கள் கோரிக்கை வைத்துள்ளார்கள். வினோத்.